அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளாக கஷ்டமே படாமல் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Deepavali special recipe. Please friends, இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம வந்து இன்றைக்கி நான் இந்த சைஸ் டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வீட்டிலே அரைச்ச அரிசி மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு வந்து கால் டம்ளர் கடலை மாவு. பாருங்கள், கடலை மாவு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி கால் டம்ளர் வந்து நம்ம பொட்டுக்கடலை மாவு வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு கப் வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணி எடுத்துகிட்டு இதுலேருந்து நம்ம ஒரு கால் டம்ளர் எடுத்து வைக்க போகிறோம். ஒரு டம்ளர் அரிசி மாவுக்கு கால் டம்ளர் கடலை மாவு, கால் டம்ளர் பொட்டுக்கடலை மாவு, இதுதான் ரேஷியோ. இதை அரைச்சிக்கலாம். பொட்டுக்கடலையை வந்து மாவு அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதுலேருந்து நம்ம ஒரு கால் டம்ளர் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச மூணு மாவையுமே நல்லா சலிச்சு எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சல்லடையில் அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு டம்ளர் அரிசி மாவு. பாருங்கள், இதை வந்து நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நல்லா சலிச்சுட்டு தான் நம்ம வந்து இந்த ரெசிபியை வந்து பண்ணணும். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறனால எல்லாத்தையும் நம்ம வந்து சலிச்சுட்டே யூஸ் பண்ணிப்போம். அரிசி மாவை நல்லா சலிச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அடுத்து கடலை மாவை சலிச்சு எடுத்துக்கலாம். கடலை மாவை நம்ம வந்து நல்லா சலிச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், அதே அரிசி மாவு மேலேயே கடலை மாவையும் சலிச்சுக்கலாம். மூணு மாவையுமே ஒரே மிக்சிங் பவுலே நம்ம வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பொட்டுக்கடலை மாவையுமே நம்ம வந்து சலிச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், எல்லாருக்குமே இந்த மாதிரி சலிக்கிற மெத்தட் வந்து தெரிஞ்சிருக்கும். வெளியே வந்து நல்லா சிந்தாமல் இருக்கிறதுக்காக டம்ளர் அப்படியே வச்சுட்டு நம்ம சுற்றினாலே பாருங்கள், கீழே வந்து அப்படியே வெளியே சதறாமல் நல்லா சலிச்சு வந்துடும் மாவு. மூணு மாவையும் நம்ம வந்து நல்லா சலிச்சு இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இது ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், இங்கே ஒரு சின்ன கப் எடுத்திருக்கோம். இந்த கப்பில் இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தையும் சேர்த்துருவோம் இதில். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. அப்படியே இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கையை வச்சே பாருங்கள், நல்லா விரலை வச்சு ரெண்டுமே நல்லா கரையிற மாதிரி கலந்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி இந்த மாவோட ஆட் பண்ண போகிறோம். டைரெக்டாக உப்பு பெருங்காயம் போடுறத விட இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி விடுறது மூலமாக, ஏன்னா நம்ம மாவையும் நல்லா சலிச்சிட்டோம், இதையும் ஃபில்டர் பண்ணி விட்டுக்கிறோம். ஏன்னா இதை வந்து நம்ம எண்ணெயில் வந்து பொரிச்செடுக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக பண்ணணும். ஒன்று ரெண்டு கப்பி இருந்தாலும் வெடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் நல்லா சலிச்சுக்கோங்க மாவை. ஒரு ரெண்டு தடவையாவது நல்லா சலிச்சிருங்க. அதே மாதிரி இதையும் நல்லா கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
இங்கே நம்ம அந்த மிக்சிங் பவுலில் இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணெய் வெண்ணெய் வந்து சேர்த்துக்க போகிறோம். சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து வெண்ணெய் இல்லைன்னா நல்லா சூடான எண்ணெய் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக இது இல்லைன்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து எள்ளு சேர்க்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் எள்ளு. நீங்கள் வந்து வெள்ளை எள்ளு கூட ஆட் பண்ணிக்கலாம். கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. இல்லை எள்ளுக்கு பதிலாக நீங்கள் ஜீரகத்தை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு அந்த மாவோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த உப்பு பெருங்காயம் கரைச்சி வச்ச தண்ணியை அப்படியே இதில் ஃபில்டர் பண்ணி நம்ம ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம உப்பு பெருங்காயம் மிக்ஸ் பண்ணி வச்ச தண்ணியை பாருங்கள், அப்படியே ஃபில்டர் பண்ணி இந்த மாவில் நம்ம ஆட் பண்ணிடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து தான் மாவை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரேடியாக தண்ணி விட்டால் நமக்கு அளவு தெரியாது, மாவும் சரியான பக்குவத்துக்கு வராது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஒரு டஃப்பாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையணும். ஆர்டினரி தண்ணியே விட்டுக்கலாம். சாதாரண பச்சை தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மாவு நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம புளிய ஆரம்பிச்சிடலாம். பிழியறதுக்கு அச்சு பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டார் அச்சு எடுத்து வச்சுருக்கோம். அப்போ தான் வந்து முறுக்கு பிழியறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். உள்ளே சேர்த்துக்கலாம். சுற்றி வந்து நல்லா எண்ணெயும் தடவியாச்சு. இப்போ நம்ம அந்த மாவை வந்து உள்ளே வச்சிடலாம். மாவை அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு மாவை இப்போ இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிழிய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து இந்த கரண்டியில் தான் நான் வந்து முறுக்கை பிழிஞ்சு எடுத்துக்க போகிறேன். பிகினர்ஸ்க்கெல்லாம் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேரெக்டாக எண்ணெயில் பிழியறதோட இந்த மாதிரி கரண்டியில் பிழிஞ்சிட்டு அதை அப்படியே வந்து நம்ம எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், அச்செல்லாம் எல்லாம் செட் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். பிழிய ஆரம்பிச்சிடலாம். கரண்டியில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம பிழிய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நான் வந்து லைட்டாக தான் ப்ரெஸ் பண்ணுறேன், கொஞ்சம் கூட கஷ்டப்படலை. அவ்வளோ சூப்பராக வருது. முள்ளு முறுக்கு அதோட அச்சோட எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். மெதுவாக அப்படியே நீங்கள் சுற்றிக்கோங்க. மாவை கரெக்டான பதத்தில் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக வரும். பாருங்கள், ரொம்பவே அழகாக வந்திருக்கு.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இதை அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம அப்படியே பொரிச்சு எடுத்துட வேண்டிதான். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம முறுக்கு புழிஞ்ச கரண்டியை பாருங்கள் அப்படியே வந்து அந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு விட்டுருங்க. நல்லா ஒரு பத்துலேருந்து இருபது செகண்ட் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே அடுப்பை வச்சுட்டு இருக்கட்டும். ஆட்டோமேட்டிக்காக கரண்டியிலேருந்து அந்த எண்ணெயில் வந்து அது அப்படியே விழுந்துடும். அதனால் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம கரண்டி அப்படியே மெதுவாக எடுத்துடலாம். பாருங்கள் முறுக்கு நல்லா சூப்பராக பர்ஃபெக்டான டெக்ஸ்டரில் வந்திருக்கு. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வரும். பாருங்கள் மெதுவாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரெடியாகட்டும். நல்லா ப்ரௌனிஷாக நல்லா கலர்ஃபுல்லாக வரும். அது வரைக்கும் இருக்கட்டும். முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுத்து. அப்படியே எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சுருவோம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் உடச்சி காட்டுறோம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி பாருங்கள் இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு அதையும் வந்து நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவுக்குமே முறுக்கு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் இப்போதைக்கு நம்ம ஒரு நாலு முறுக்கு மட்டும் பண்ணி காட்டியிருக்கோம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே முள்ளு முள்ளாக முள்ளு முறுக்கு ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. இதே கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சு இதே அளவு சலிச்சுட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணி பண்ணி பாருங்கள். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி மொறு மொறுன்னு இடுங்க. நம்மளோட சூப்பரான ரெசிபி முள்ளு முறுக்கு ரெடி ஆகிடுத்து. ஈஸியாக பண்ணக்கூடிய தீபாவளி ஸ்பெஷலுக்கு ஒரு ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த முறுக்கு நம்ம பொரிச்சது நல்லா ஆறிடுத்து. இப்போ இதை வந்து நான் உடச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது அப்படின்னு உடைக்கும் போதே உங்களுக்கு தெரியுது. நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு நம்மளோட முறுக்கு. சத்தத்தை பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். கண்டிப்பாக எல்லாருமே முள்ளு முறுக்கை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த தீபாவளிக்கு. மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.